திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி பேருந்தில் நின்று உரையாற்றிக் கொண்டிருந்த போது அருகில் நின்றிருந்த திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் சிறுணியம் பலராமன் உடல்நலக்குறைவு காரணமாக மயங்கிய நிலையில் அதனை பொருட்படுத்தாமல் எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தார். இதுகுறித்த வீடியோ காட்சிகள் வைரலாகியுள்ளது.
தேர்தல் வீழ்ச்சியில குறிப்பிட்டு 28 மாதம் கண்டுக்கிற திமுக அரசாங்கம். நாங்க தொடர்ந்து சட்டமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தோம். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசணும், பொதுக்கூட்டத்தில் பேசணும், அறிக்கை வெளியிட்டோம், பேட்டி கொடுத்தோம், கொடுக்க வச்சது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் வீழ்ச்சியில குறிப்பிட்டு 28 மாதம் கண்டுக்கிற திமுக அரசாங்கம். நாங்க தொடர்ந்து சட்டமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தோம். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசணும், பொதுக்கூட்டத்தில் பேசணும், அறிக்கை வெளியிட்டோம், பேட்டி கொடுத்த தொலைக்காட்சி வாயிலாக. வேற வழி இல்லாம திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த பெண்களுக்கு, நம்முடைய மகளிருக்கு, குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் மாதந்தோறும் கொடுத்தாங்க. கொடுக்க வைத்தது அண்ணா திமுக கட்சி என்பதை நினைவு கொள்ள வேண்டும். இப்பொழுது 17 லட்சம் பேர் கொடுக்க அறிவிச்சிருக்காங்க. ஏன் முதல்ல கொடுக்கல? அப்ப நிபந்தனை வச்சாங்க. இப்ப நிபந்தனை தளர்த்தி 17 லட்சம் பேருக்கு இன்னைக்கு அந்த உரிமை தொகை கொடுப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? இன்னும் 5 மாசம் தான் கொடுக்க முடியும். திமுக ஆட்சியுடைய ஆயுள் காலம்.